கௌதம், சும்மா இருக்கவே போர் அடிக்குது. அத்தை சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்போவுமே அவங்களுக்கு சமையல் பண்ணவே பிடிக்காது. என்னதான் தள்ளி விடுவாங்க, சமையல் பண்ணுமா சமையல் பண்ணுமான்னு. அதான் சொல்கிறேன் கௌதம், நீ கேட்க மாட்டியா? நான் போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது வேலை செஞ்சுட்டு வரவா?
நீ சும்மா இருக்க மாட்ட. இதுக்கு தான் உன்னோட அம்மா வீட்டில் இருந்த, அங்கே வந்து ஒழுங்காக இருந்த. இங்கே வரேன் இங்கே வரேன்னு அடம் பிடிச்ச. இங்கே வீட்டுக்குள்ளே விடவே பெரும் பாடு. அங்கே போய் கேட்டேன்னு வையேன், நீயே சமமா நீயே எல்லா வேலையும் பாரு, இந்த வீட்டில் இருக்கிறதுனா அவ்வளோ வேலையும் நீ தான் பார்க்கணும் அப்படின்னு எல்லா வேலையும் உன் தலையில் கட்ட போது நீ உக்காந்துட்டு இருக்க போற.
அது எப்படி கௌதம், கன்சீவாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ வேலை என்கிட்ட சொல்லுவாங்களா? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
விளாடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீ பாட்டுக்கு நீயா போய் மாட்டிக்கிறாத. தவளை தன் வாயால் கெடும் சொல்லிட்டேமா. அதுக்கு மேலே உன்னோட விருப்பம். ஒழுங்கா பேசாமல் இரு. உனக்கு நேரத்துக்கு என்ன வேணுமோ நான் எடுத்துட்டு வந்து தரேன். கிச்சன் பக்கம் போகாதன்னு வரும்போதே சொல்லி தான் அமுச்சு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நீ இருக்க பாரு, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை அன்பு. திருப்பி உங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் அழைச்சி விட்டுட்டு வந்துடுவேன். இல்லைன்னா அப்பத்தாட்ட சொல்லவா? அப்பத்தா தான் உனக்கு சரியான ஆள்.
இங்கே கௌதம், அப்பத்தாவா? உன் அப்பத்தாவா ஏன் அப்பத்தாவா?
ஏன் அப்பத்தா அதுகிட்ட ஏன் நான் சொல்ல போகிறேன்? உன் அப்பத்தா தான்.
ஏன் அப்பத்தானா கூட பரவாயில்ல தாயே. அம்மா, உன் அப்பத்தாட்ட நீ இது சொல்லிடாத, அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு.
லூஸ் ஆட்டி நீ, அது கூட நான் பேசவே மாட்டேன். அதுக்கிட்ட போய் நான் சொல்ல போகிறேன்? அட போவாங்கிட்டு.
இல்லை கௌதம், நீ வாட்டுக்கு அப்பத்தாட்ட சொல்கிறேன்னு உன் அப்பத்தாட்ட போயிடாம, அதுக்காக தான் சொல்கிறேன், போயிடாத.
இல்லை இல்லை, போக மாட்டேன்.
சரி கௌதம், நான் சொன்ன விஷயம் கிச்சனுக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவா. ஏதாவது வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது இல்லைன்னா சமையல் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற வேலையாவது பார்க்குறேன் கௌதம். சும்மாவே சோறு தின்னுட்டுலாம் இருக்க முடியாது. அது என்ன அம்மா வீடா இது? மாமியார் வீடு என்னதான் இருந்தாலும் மாமியார் வீட்டில் சும்மா உட்காந்து சோறு போடலாம் மாட்டாங்க, புரிஞ்சுக்கோ. அதை 2 நாளைக்கு போடுவாங்க, மூணாவது நாள் இவளுக்கெல்லாம் நான் ஆக்கி போடணுமான்றவாங்க. அது மாமியாராக இருந்தாலும் சரி மருமகளாக இருந்தாலும் சரி எல்லா வீட்லேயும் நடக்கிற விஷயம்தான், புரிஞ்சுக்கோ கௌதம். என்னதான் விடே.
அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீ சொல் பேச்சு கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏதோ பண்ணு போ.
என்ன கௌதம் இப்படி சொல்லிட்ட?
ஆமாம், கொஞ்சமாவது சொல் பேச்சு கேட்கணும். நான் பண்ணுறது தான் கரெக்டு, நான் இதை தான் செய்வேன், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஏன் இஷ்டம் தான், ஏன் விருப்பம் தான், உன் இஷ்டப்படி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க. நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு? இதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது.
சரி கௌதம், கோச்சுக்காத. அதுக்கு இல்லை சொல்றதுக்கு ஒன்றும், அதுக்காக இல்லை. சும்மாவே இருந்துட்டு எப்படி கௌதம் சாப்பிட்றது?
இங்கே பாரு, நீ சும்மா இருந்தப்ப கூட பரவாயில்ல, இப்போ கன்சீவாக இருக்க, அது முது ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? அந்த ஞாபகமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க.
ஞாபகம்லாம் இல்லாம இல்லை.
அப்புறம் என்ன விளாடுறியா? நான் சொல்கிறத கேட்க போறியா இல்லையா?
அட போடா கருவையா, நீ சொல்றத நான் கேட்கணுமா? நான் சொல்றத நீ கேளு. நான் போறேன் அத்தை கிட்ட, பாய்.
அடி பாவி கருவாயனா?
ஆமா, கொஞ்சமாவது வெள்ளையாகணும் ட்ரை பண்ணு, புரிஞ்சுதா? ஏன்னா எனக்கு ஒரு பயமா இருக்கு கௌதம். ஒன்னே ஒன்று.
என்ன சொல்லு?
என் பிள்ளையும் ஒன்று மாதிரி கருப்பா பிறந்தது என்ன ஒன்று தான்.
மண்டையில் ரெண்டு வச்சேன் அவ்வளோதான் பார்த்துக்க. என் பிள்ளை கருப்பாக பிறக்குமா? இடி கருப்பாக இருந்தாலும் சரி, உன்னை மாதிரி கலராக இருந்தாலும் சரி, ஆனால் யார்கிட்ட வேணாலும் கேளு, நான் தான் அழகுன்பாங்க உன்னை விட, தெரியுமா?
அப்படின்னு நம்மளா சொல்லிக்க வேண்டியதான் கௌதம்.
ஏ நிஜமாக தான் சொல்கிறேன். நான் ரோட்டில் போனேன்னு வையே, எத்தனை பொண்ணுங்க என்னை பார்த்து சைட் அடிக்குங்க தெரியுமா?
உன்னை பார்த்தா?
அப்புறம் உன்னை பார்த்தா?
என்ன பார்த்து ஏன் பொண்ணுங்க சைட் அடிக்க போதுங்க?
உன்கிட்டலாம் வம்பு பேசிகிட்டு இருக்க வேலை இல்லை எனக்கு. நான் சொல்கிறது நீ செய், பேசாம படுத்து தூங்கு. நான் கிளம்புறேன், போவா.
இப்போ நான் நீ போகணும்னா அங்கிட்டு போயிரு.
என்ன சொன்னாலும் நீ திருந்த மாட்ட, ஓ இஷ்டப்படி தான் நடந்துட்டு இருப்ப. என்னமோ பண்ணு, நான் கிளம்புறேன்.
சரி கௌதம், கோச்சுக்காத.
கோச்சுக்கிறதுக்கு இதில் என்ன இருக்குது? பார்த்து நிதானமாக எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பண்ணு, அது போதும். கடமுடா கடமுடான்னு வேலை விறு விறுலாம் செய்யாத.
இல்லை கௌதம், வீறு வீரெல்லாம் செய்யலை, மெதுவாகவே செய்கிறேன்.
சரி சரி போ.
போன்னு சொல்லிட்டேன். ஓகே பாய்.
என்னடி பாய் சொல்கிற?
சும்மா பாய் கௌதம்.
ஆளை பாரு, நான் தான் உன்கிட்ட பாய் சொல்லணும். பார்த்து நிதானமாக பாரு, அப்புறம் டென்ஷன் ஆயிருவேன் ஏதாவது ஒன்றுன்னா.
எனக்கு தெரியாதா?
ம் சரி, போயிட்டு வா. கௌசி.
ஒழுங்கு அந்த பக்கம் போயிரு. என்ன கௌசி கௌசின்ட்டு ஏன் பின்னாடியே வர? இங்க பாரு, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சுன்னு எவ்வளவோ சொல்லிட்டேன். எங்கள் அம்மா அப்பா இருக்காங்களே, உன்னை வீட்டுக்குள்ளே விட்டுட்டு என்னதான் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு போயிரு. என்னை கௌசி கௌசின்னு பின்னாடியே வராத.
கௌசி, என்னை பார்த்தா உனக்கு பாவமாக தெரியலையா? ஏன் கௌசி இப்படிலாம் நடந்துக்கிற?
உன்னை பார்த்தா எனக்கு பாவமா தெரியலையாவா? இங்க பாரு, உன்னை பார்த்தா கண்டிப்பாக எனக்கு பாவமா இல்லை. ஒழுங்கா இங்கேருந்து போறியா என்ன கௌதம் சொல்ற? மரியாதைக்கு போயிரு, அவ்வளோதான். உனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்.
இங்கே பாரு, உன்னை கெஞ்சி கேட்குறேன். நீ என்னை எவ்வளோ வேணாலும் அடி கூட அடிச்சுக்கோ, என்னை எவ்வளோ வேணாலும் திட்டிக்கோ, நான் மறந்துடுறேன். தயவு செஞ்சு என்னை போன்லாம் பேசாத கௌசி. நீ என்ன டல்லாவே இருக்க? ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா?
சாப்பிட்றது சாப்பிடாதது எனக்கு தெரியும், உன்னை நான் கேட்கல.
ஆள் என்னமோ போல இருக்க, சாப்பிட்டேன்னு சொல்கிற.
சாப்பிட்றேன் சாப்பிடல, உனக்கு என்னடா?
அது எப்படி உனக்கு என்னன்னா? இரு, நான் போயிட்டு பால் ஆத்தி தரேன்.
ஏய், பால் ஆத்தி தரேன்லாம் கொண்டுட்டு வராத, குடிக்க மாட்டேன். நீ கொண்டு வந்து நான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன இப்போ மட்டும் பாசம் பொங்குது? உங்கள் அம்மாவோட சேர்ந்துட்டு ஆட்டம் போட்டதெல்லாம் மறந்துட்டியா? நீ வேணா மறக்கலாம், நான் மறக்க முடியாது. பால்லாம் எனக்கு கொண்டு வந்தேன்னா குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
ப்ளீஸ் கௌசி, புரிஞ்சுக்கோ, நான் கொண்டு வரேன்.
கொண்டு வராத, நடக்கிறது வேற. நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா போயிடு. திருப்பி கொண்டுட்டு வந்தேன்னா நான் கண்டிப்பாக குடிக்க மாட்டேன்.
இல்லை, நான் போட்டு கொண்டு வருவேன், நீ எனக்காக குடிக்கணும். ப்ளீஸ் கௌசி, புரிஞ்சுக்கோ கௌசி. நான் போயிட்டு பால் எடுத்துட்டு வரேன், நீ குடி. ஆள் ரொம்ப டல்லா இருக்க, இப்படிலாம் இருந்தா எப்படி சொல்லு?
அரவிந்த் இங்கே பாரு, போயிடு, அவ்வளோதான். பால் எடுத்துகிட்டு வரேன், சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், நான் கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன். என்ன பாசம் பொங்குதோ இல்லை பால் பொங்குதா? பாசம் பொங்குற மாதிரி நடிக்கிற இந்த நடிப்பெல்லாம் எங்கேருந்து உனக்கு வருது?
இல்லை, நான் போறேன், போய் எடுத்துட்டு தான் வருவேன்.
ஐயோ படுத்துறானே, இவன் தொல்லை தாங்க முடியல. எல்லாம் எங்கள் அம்மாவை சொல்லணும், வீட்டுக்குள்ளே விட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க.
அத்தை. ஆ சொல்லு அன்பு. அத்தை, பால் பொங்கிடுச்சு பாருங்க. முன்னாடியே பொங்கிடுச்சுமா, ஏதோ ஒரு ஞாபகத்தில் மறந்துட்டேன். சொல்லு அன்பு. அத்தை, நீங்களா பேசுறது? நீங்களா என்கிட்ட இவ்வளோ நல்லா பேசுறீங்க? என்னால் நம்பவே முடியல அத்தை. அப்புறம் என்ன பண்ணுறது? கோவப்பட்டு கோவப்பட்டு என்னம்மா ஆக போகுது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. சொல்லு. அதான் என்னம்மா, என்ன எதுவும் வேணுமா? இந்த சமையல் கொஞ்ச நேரத்தில் பண்ணிடுறேம்மா, அதுக்கப்புறம் சாப்பிடலாம். இல்லத்த, சாப்பிட்றதுக்காக வரல. சமையல் பண்ணுறப்போ நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன். உங்களுக்கு நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணவா? பரவாயில்லம்மா, வேண்டாம், நானே எல்லாம் பார்த்துக்கிறேன். அத்தை, எப்படித்தான் எல்லா ஒர்க்கும் நீங்கள் பார்ப்பீங்க? நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். நீ எதுவும் பார்க்க வேணாம். கௌசி இருக்கால்ல, கௌசிக்கிட்ட போய் ஏதாவது கொஞ்சம் பேசிகிட்டு இருமா. ஏன் அழுதுகிட்டே இருக்காளா? எந்த நேரமும் அழுதுகிட்டே இருக்கா. நான் ஒன்று சொல்லவா? ஆனால் என் மேலே கோவப்படக்கூடாது. அரவிந்தை நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க. அப்புறம் அவள் எல்லாத்தையும் மனசில் போட்டு நினச்சிட்ருக்கா. என் மேலே தப்பு சொல்லக்கூடாது. ஆனால் அவன் நல்லவன் கிடையாது தான் நான் அந்த வேலையெல்லாம் பண்ணேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல அத்தை. அதனால தான் அவள் பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல். அதான் அப்படி நடந்துக்கிறாளோ என்னமோ. ஆனால் எனக்கு தெரியல அத்தை. எனக்கு என்னமோ அப்படிதானோ அப்படின்னு தோணுது. அதனாலலாம் இருக்காதம்மா. ஆனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் தானே நாங்கள் நினைப்போம். அவன் வாழ்க்கை நாசமாக போகணும்னு நினைப்போம். ஒரு வேளை அந்த பையன் திருந்தி பொண்ணு கூட நல்லா வாழணும் அப்படின்னு தானம்மா நாங்கள் நினைப்போம். நீ ஏன் சொல்ல அன்பு. எல்லா அம்மா அப்பாவும் நினைக்கிற ஒன்று தானே அத்தை. அதை பற்றி நான் எதுவும் சொல்லலை. ஏன்னா எல்லா அப்பாவும் நினைக்கிறது தானே. நான் மட்டும் என்ன, சில நேரம் அப்படி யோசிச்சாலும் அந்த பையன் திருந்தி கௌசி நல்லா வச்சுக்கிட்டா ஓகே தானே அத்தை. நானும் அதாம்மா சொல்கிறேன். அதான் கௌசிக்கிட்ட கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசு. ஏன்னா அவள் கண்டதையும் யோசிச்சு புலம்பிட்டே இருக்கா. நீ போம்மா, நான் பார்த்துக்கிறேன். ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க அத்தை, நான் வரேன். நான் வேணும்னா சொல்கிறேன், நீ போ. ஆ சரிங்க அத்தை. என்ன பண்ணுறது, இந்த பிள்ளை மேலே கோவப்பட்டு கோவப்பட்டு என்ன நடக்க போகுது? நம்ம மகன் தான் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவான். ஏதோ வந்துருச்சுங்க வீட்டுக்கு. வீட்டில் அதுக்கு பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம எப்பவும் போல் நம்ம வேலையை பார்ப்போம். சமைக்கிறதுலேயே நம்ம குறைஞ்சி போயிருப்போம். சரி, இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம போவோம்.
ஃபஸ்ட்டு இந்த கப்பில் இந்த டேப்லெட்டை போட்டுக்குவோம். மயக்க மருந்தை போட்டு கௌசியை தூங்க வச்சு ஆள் இல்லாத நேரமாக தூக்கிட்டு கிளம்பிடணும். இங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்ம பேச்சுக்கு அவள் சரிப்பட்டு வரமாட்டா. தூக்கிட்டு போனால் மட்டும்தான் அங்கே போய் ஏதாவது பேசி சமாளிக்கலாம். இந்த டேப்லெட் இதில் போட்டு அப்புறமா காஃபி தூள் போட்டு காஃபியாக போட்டுருவோம். பாலை கொண்டுட்டு போனாலும் அவள் குடிக்கிறாளோ என்னமோ தெரில, காஃபியாக போட்டு கொண்டுட்டு போயிடுவோம். நம்ம போடுறது யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை தான் வரும். சரி, இதை எடுத்துட்டு போய் கௌசிக்கிட்ட கொடுக்கலாம்.
உனக்கு எவ்வளோ தூரம் சொன்னாலும் புரியவே புரியுதா? இப்போ எதுக்கு காஃபியை கொண்டு வந்து நீட்டிகிட்டு இருக்க? இப்போ தானே சொன்னேன் நீ எது கொண்டு வந்தாலும் குடிக்க மாட்டேன் அப்படின்னு. திருப்பி காஃபியை கொண்டு வந்து நீட்டிகிட்டு இருக்க?
ப்ளீஸ் கௌசி, ரொம்ப ஆள் இழைச்சி போன மாதிரி ரொம்ப டல்லாக இருக்க கௌசி. காஃபி குடி, ஏதாவது நான் உனக்கு போட்டு தரணும்னு ஆசைப்படுறேன் கௌசி. எனக்காக குடி கௌசி. வேற என்ன வேணாலும் ஏதாவது கேளு. ஏதாவது உனக்கு பசிக்குதா? என் கையால் ஏதாவது சாப்பாடு செஞ்சு தரவா? சொல்லு கௌசி, உனக்காக நான் செய்ய தயார். நிஜமாதான் கௌசி, ப்ளீஸ் கௌசி புரிஞ்சுக்கோ. நான் நல்லாவே மாறிட்டேன் கௌசி. இந்த காஃபியை நீ குடிச்சே ஆகணும்.
உன்னால் டெய்லி டெய்லி காலையில் சாயங்காலம் அழுது அழுது நானே சாக போகிறேன். நீ எதுக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குற? வேண்டாம் விடு. நீ இங்கேருந்து போனாவே நான் எனர்ஜியாக இருப்பேன், நல்லா இருப்பேன், தெம்பாக இருப்பேன். நீ இங்கேருந்து போறியா கொஞ்சம்?
அப்போது நான் கொடுக்கறத நீ குடிக்க மாட்டியா கௌசி?
கௌசி, ரெண்டு பேருக்கு இப்போ என்ன பஞ்சாயத்து?
நீங்களே சொல்லுங்க அன்பு. பார்க்க எப்படி இருக்கா கௌசி? ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி தானே இருக்கா. சரி, நம்ம கையால் ஏதாவது போட்டு கொடுக்கலாம். அவளுக்கு காஃபினா ரொம்ப பிடிக்கும் அன்பு, அதனால போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஆனால் குடிக்கவே மாட்டேங்கிற அன்பு. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அன்பு கேளுடி, சொன்னா கேளு. இவரை தயவு செஞ்சு போக சொல்லுடி அன்பு. எனக்கு இவர் போனாவே ஸ்ட்ரென்த் வந்த மாதிரி தான். லூசாடி கௌசினி, ஆசை ஆசையாக உனக்கு காஃபி போட்டு வந்து கொடுக்குறாரு, அதை போயிட்டு வேணாங்கிற. ஏண்டி இப்படி பண்ணுற? இங்கே பாருங்க, என்ன குடிக்க மாட்டாளா?
நானும் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணிட்டேன் அன்பு, ஆனால் குடிக்கவே முடியாதுன்னு அடம் பிடிக்குது இந்த கௌசி. நான் என்ன அன்பு பண்ணுறது?
கௌசி, இப்போ இதை குடிக்க போறியா இல்லையா? உனக்கு இது இப்போ வேணுமா வேணாமா? எனக்கு வேணாம் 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 அன்பு. வேணான்னு ஒரு தடவை சொன்னால் தெரியாதா? நீயும் வேற கேட்டுட்டு இருக்க. இப்போ அவளுக்கும் அது வேணாமா? கொடுங்க, நான் குடிக்கிறேன். ம் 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 ம்.
ஐயோ அன்பு, அன்பு குடிச்சிட்டிங்களா?
ஆ குடிச்சிட்டேன்.
நல்லா இருக்காங்க. அது அத்தை தான் போட்டு கொடுத்தாங்க. நான் சும்மா சொல்லிட்டேன். எனக்கு காஃபிலாம் போட தெரியாது. முல்லாத்தை தான் போட்டு கொடுத்தாங்கங்க.
முல்லைத்தையா? முல்லத்தை போகிற காஃபி சூப்பர் தான். ஐயோ ஏதோ பண்ணுது, மயக்கமாக வர மாதிரி இருக்கு.
அன்பு என்னங்க ஆச்சு?
எனக்கு ஏதோ தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுத்துதுங்க.